எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நிறைய பதிவுகள் நான் போட்டிருக்கேன். இப்போ இந்த அபிராமி அந்தாதி அது வந்துட்டு ரொம்ப விசேஷம். அதை ஒரு நாளைக்கு ஒரு ஸ்லோகம் நீங்கள் சொன்னேல்னாலே போதும். ஒன்று ஒன்றுத்துக்கு ஒன்று ஒன்று இருக்குது. மரண பயம் நீங்கிறதுக்கு, அதுக்கப்புறமா வியாதிகள் குறையறதுக்கு, பிரச்சனைகள் நீங்குவதற்கு, உயர் பதவி கிடைப்பதற்கு, கல்வி சிறப்பதற்கு, அந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு ஸ்லோகம் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார் அபிராமி பட்டர். ஸோ இதை நீங்கள் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஸ்லோகத்தை சொன்னாலே போதும். ஒரு சில பேர் 108ஐயும் அழகாக உட்காந்துட்டு சொல்லுவாள். பட் அதுக்கு டைம் இருந்தால் சொல்லிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஸ்லோகம் சொன்னாலும் கூட போதும். கண்டிப்பான முறையில் நம்ம எல்லாருக்குமே நல்லது நடக்கும். எல்லாத்தையும் விட ரொம்ப கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா மரண பயம். அது வந்துட்டு முன்னாடியே நம்ம ஜென்ரலாக திடீர்னு அது ஆக்சிடெண்ட்டில் சாகிறோம், இல்லை திடீர்னு உடம்பு முடியாமல் கிடக்கும், அப்படியே போயிடுறோம், அதெல்லாம் வேறு. நம்ம சாக போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சு சாகிற மாதிரி ஒரு கொடுமை யாருக்கும் வரப்பாங்க இல்லை, யாருக்கும் வரப்படாது. அப்பேற்பட்ட கொடுமை. இப்போது கேன்சர் வியாதி இருக்குது, இல்லை வேறு ஏதாவது பெரிய வியாதி எதுமா இருக்குது, இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல மாட்டின்றோம், தண்ணி வந்துன்னு நம்மளை அடிச்சுன்னு போக போகிறது, நம்ம செத்து போயிட போகிறோம். அந்த மாதிரி வியாதி, அதாவது வியாதிங்கிறதும் அதை விட இந்த மாதிரி நம்ம இதனால் இறக்க போகிறோம் அப்படிங்கிறத விஷயம் நமக்கு தெரிஞ்சதுன்னா அந்த மாதிரி ஒரு கொடுமையான விஷயம் வேறு எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி நேரத்தில் மரணத்தை வென்று என்னை நீ காப்பாற்று அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஸ்லோகம். இதை நீங்கள் சொன்னேன்னாக்க கண்டிப்பான முறையில் மரண பயமே நமக்கு இருக்காது. என்ன வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், நமக்கு தெய்வம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மளை அறியாமல் ஒரு தைரியம் வரும். எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது எதிர்பாராத பெரிய பெரிய நிகழ்ச்சிகள் என்ன மாதிரி நம்மளுக்கு உயிருக்கு பாதகம் பண்ணுற மாதிரி வந்தாலுமே கண்டிப்பான முறையில் அது எல்லாமே மாறும். ஏன்னா அப்பேற்பட்ட சக்தி இந்த 4 வரி ஸ்லோகத்திற்கு இருக்குது. ஒரு சில பேர்லாம் சொல்கிறா, நீங்கள் ஸ்லோகம் சொன்னால் பணம் வந்துடுமா, நீங்கள் ஸ்லோகம் சொன்னால் நல்லது நடந்துருமா அப்படிங்கிற அதெல்லாம் சும்மா. கண்டிப்பான முறையில் இந்த ஸ்லோகம், இந்த மந்திரங்கள், இந்த விளக்கேற்றுறது, கோவிலுக்கு போகிறது, அந்த தீப தூபங்கள் காமிக்கிறது, மற்றபடி பெரிய பெரிய பரிகாரங்கள் அதெல்லாம் வேற. பட் நம்ம ரொட்டீனாக இதெல்லாம் பண்ணுறதை நம்ம பண்ணிகிட்டே இருந்தோம்னா கண்டிப்பான முறையில் நல்லது மட்டுமே நடக்கும். சொல்கிற மாதிரி பனி போல் மலை போல் பிரச்சனையும் பனி போல் நீங்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் நேற்று கார்த்தால ஒரு பதிவு ஒன்று சொல்லியிருந்தேன் பத்தியாலா. அது வந்துட்டு எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சீக்கிரமாக விலகிவிடும் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு ஸ்லோகம் இருக்குது. இப்போ உள்ள ஸ்லோகம் என்ன அப்படின்னு கேட்டேன்னாக்கா மரண பயத்தை வெல்லும் ஸ்லோகம். நமக்கு வந்துட்டு அந்த மரண பயமே இருக்காது. எதுவாக இருந்தாலும் தெய்வம் நம்ம கூட இருக்குது, அவ நம்மளை பார்த்துப்போ அப்படிங்கிற சத்தியமான ஒரு அழகான ஒரு ஸ்லோகம். இதை நான் சொல்கிறேன், நீங்களே கேட்டுக்கோங்க.
வவ்விய பாகத்து இறைவனும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியம் உங்கள் திருமணக் கோலமும் சிந்தை உள்ளே அவ்வியம் தீர்த்து என்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என்மேல் வரும்பொழுது வெளிநிற்கவே. அவன் காலன் வரும்பொழுது எனக்கு முன்னாடி நீ நின்று என்னை காப்பாத்து அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்லோகம் கண்டிப்பான முறையில் நீங்கள் இதை ஒரு நாளைக்கு உங்களால் எத்தனை தடவை முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க. கண்டிப்பான முறையில் பயம் நீங்கி தைரியம் கிடைக்கும். நல்லது.